ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் ஏனென்றால் என் அன்பு குழந்தையின் சாபத்தை இன்று பழிக்க வைத்திருக்கிறேன் உன் தாயானவளின் லீலைகள் இது அனைத்துமே உன் கண்ணீருக்கு நான் அந்த இடத்தில் பதிலை கொடுத்திருக்கிறேன் பதிலடி என்பது அவர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதனால் இது உனக்கான பதிவாகும் ஏனென்றால் என் அன்பு குழந்தை வாழ்க்கையில் மிக பெரிய துயரத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு நான் கொடுக்கும் பதிலடி இதுதான் என் அன்பு குழந்தையே அதனால் பதிவினை முழுவதுமாக கேட்டு நீ கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் அதனால்தான் உன் தாய் இன்று உன்னிடம் பேச வந்திருக்கிறேன் நீ கேட்டு அதனால் என் அன்பு குழந்தையை முழுவதுமாக கேட்டு விரைவில் நீ ஒரு முடிவை எடு அதனால் தாய் சொல்லும் விஷயத்தை தைரியமாக கேள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் நான் அதை செய்து விடுவேன் இதை செய்து விடுவேன் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பேன் மங்களத்தை கொடுப்பேன் உன் வாழ்க்கையில் கண்ணீரையே நீ பார்க்க மாட்டாய் என்று பல அன்பான பொய்யான வார்த்தைகளை சில உறவுகள் நம்பிக்கையான விஷயத்தை செய்தது போல் பொய்யாக உன்னிடம் நாடகமாடியது அந்த நாடகத்தை என் அன்பு குழந்தைக்கு முழுமையாக நம்பி வாழ்க்கையை தொலைத்துவிட்டு இறுதியாக நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறது ஆனால் என் அன்பு குழந்தையே இது எல்லாம் ஒரு நாள் தெரிய வரும் தருணத்தில் என் அன்பு குழந்தை வாழ்வா நகரமா என்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது அன்று அந்த நபருக்கு சாபம் விட்டது என் அன்பு குழந்தை என்னை இப்படி பொய் சொல்லி ஏமாற்றினாயே இப்படி என்னை துரோகம் செய்தாயே அனைத்திற்கும் காலமும் என் அம்மாவும் பதில் கொடுப்பார்கள் அந்த பதிலை நான் கண்குளிர பார்ப்பேன் என்று என் அன்பு குழந்தை அன்று மண்ணை தூற்றி சாபம் விட்டது ஆனால் என் அன்பு குழந்தையே உன்னுடைய சாபத்தை இன்று நான் நிறைவேற்றி விட்டேன் அதற்காகத்தான் ஓடோடி வந்திருக்கிறேன் என்ன தெரியுமா அவர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய ஆபத்தை உண்டாக்கி இருக்கிறேன் ஏனென்றால் உன் வாழ்க்கையில் அத்தனை பொய்களையும் சொல்லி உனக்கு துரோகங்களை செய்து செய்யாத தவறை நீதான் செய்தாய் என்று எப்படி உன்னை விரட்டி அடிக்க வேண்டும் என்று தேவையில்லாத வீண் பழியை உன் மீது சுமத்தி அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று உன்னுடைய சந்தோஷத்தை கெடுத்தார்கள் அல்லவா அவர்களுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள் அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டாமா உன்னுடைய கண்ணீரானது உன்னுடைய அன்பானது உண்மை அதனால்தான் இன்று இவ்வளவு கஷ்டங்களையும் கவலைகளையும் வாழ்க்கையில் நீ சுமந்து வருகிறாய் ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி சுயநலத்திற்காக அனைத்து விஷயத்தையும் உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்குமா மனிதர்களின் வாழ்வில் சாதாரணமாகவே எப்பொழுதும் கர்மாவின் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் ஆனால் என் பிள்ளைகளை எவராவது ஏமாற்ற நினைத்தாலோ எவராவது துரோகம் செய்ய நினைத்தாலோ கண்டிப்பாக கர்மவினை ஒரு பக்கம் தண்டிக்க உன் தாயானவள் ஒரு பக்கம் அவர்களை தண்டித்தே தீருவேன் அவர்கள் வாழ்க்கையில் தண்டனையை கொடுப்பேன் இது என் அன்பு குழந்தையின் கண் முன்னாலே நடக்கும் இப்பொழுது இரண்டு நாட்களில் அந்த செய்தியானது உன் செவிகளுக்கு எட்டும் ஏனென்றால் உன் உறவானது நீ நேசித்தாய் அல்லவா உன்னை ஏமாற்றிய உறவுக்கு மிக பெரிய தண்டனையை உன் தாயானவள் அளித்திருக்கிறேன் என்ன தெரியுமா கேட்டால் நீயே அதிர்ந்து போவாய் ஆனால் இன்னும் இரண்டு நாட்களில் அந்த செய்தி உன் செவிகளுக்கு எட்டப் போகிறது இருந்தாலும் இப்பொழுது ஒரு சிறு விஷயத்தை சொல்கிறேன் அந்த விபத்தை நான் தான் ஏற்படுத்தினேன் வாழ்க்கையில் நரகம் என்றால் என்ன என்று இப்பொழுது அவர்கள் அனுபவிப்பார்கள் எப்படி என் அன்பு குழந்தையிடம் ஆணவமாக பேசினார்களோ அதற்கெல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டுமல்லவா ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய அன்பு குழந்தையின் கண்ணீரையும் கவலையையும் துன்பத்தையும் துயரத்தையும் அதிகரித்து விட்டு நாம் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் வாழ்ந்துவிட முடியுமா வாழத்தான் உன் தாயான் அவள் விட்டு விடுவேனா நீ தைரியமாக இரு என் அன்பு பிள்ளையே உண்மையானது சிறிது காலம் எடுத்துதான் ஜெயிக்கும் ஆசையும் உண்மையும் இருக்கும் இடத்தில் உண்மைதான் எப்பொழுதுமே ஜெயிக்கும் உன்னுடைய அன்பானது அவர்களுக்கு தகுதியே கிடையாது ஆனால் இப்பொழுது நீ சரியான முடிவை எடுக்க வேண்டும் ஏனென்றால் சில ஜென்மங்கள் வாழ்க்கையில் திருந்தாது ஆனால் என் அன்பு குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது அவர்கள் இனிமேல் உனக்கு வேண்டாம் என்றால் உன் சாபத்தை பெற்றவர்கள் அவர்கள் உன் வாழ்க்கையில் அவர்கள் இனிமேல் சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்காதே சில நேரங்களில் ஏமாற்றும் மனிதர்களும் துரோகம் செய்யும் மனிதர்களும் கண்டிப்பாக சில குணத்தையும் வளத்தையும் மாற்றிக்கொள்ளலாம் ஆனால் அவர்களோ மிகவும் சுயநலம் நிறைந்த மனிதர்களாக மாறிவிட்டார்கள் காலத்திற்கு ஏற்ப மனிதர்களுக்கு ஏற்ப பச்சோந்திகள் எப்படி மாறுகிறதோ அதேபோல் போல் இவர்களும் நிறத்தையும் குணத்தையும் மனத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள் இந்த மாற்றமானது என்ன சொல்லி புரிய வைத்தாலும் என்ன சொல்லி திருத்தினாலும் அது திருந்தாது ஏனென்றால் அவர்கள் பிறவியிலேயே இப்படித்தான் வாழ்ந்து கொண்டு வந்துவிட்டார்கள் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா நிச்சயம் கிடையாது எப்படி நாம் வாழ்க்கை எந்த சூழ்நிலையில் நம்மளை எப்படி மாற்றுகிறதோ சில குணத்தை நாம் அதை மாற்றிவிடலாம் ஆனால் பிறவியிலேயே இருந்த குணத்தை எப்பொழுதுமே மாற்ற முடியாது ஆனால் உனக்காக உன்னுடைய எதிர்காலத்தை நான் சிந்தித்து வைத்துவிட்டேன். கூடிய விரைவில் அந்த ஒரு நல்ல காரியத்தை உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன் இதை கேட்டு நீ அழக்கூடாது தைரியமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் இந்த கஷ்டமான தருணத்தில் கூட உன் தாயானவள் உன்னுடன் இருந்து உனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் இந்த உலகத்தில் உனக்கு உதவுவதற்கு எவரும் இல்லை எனக்கு உறுதுணை இல்லை யாரும் இல்லை என்று மனம் வருந்தி விடாதே உனக்காக உதவவும் உனக்காக அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட கண்ணீருக்கு நீ விட்ட அனைத்து கண்ணீர் விஷயத்திற்கும் அனைத்திற்கும் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது உன் தாயானவள் நான் அதை பொறுப்பேற்று கொள்கிறேன் என் தங்கமே என் வார்த்தைகள் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு உன் கடமைகளை செய்துவா எப்பொழுது எதையும் மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்க்காதே மற்றவர்களிடம் நாம் சந்தோஷமாக இருப்போம் மற்றவர்கள் சந்தோஷம் கொடுத்தால்தான் நம் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்று நினைத்து விடாதே நம்முடைய சந்தோஷம் நம் கரங்களிலே இருக்கிறது நம் எண்ணத்திலே இருக்கிறது நாம் சிந்திக்கும் செயல்களிலே இருக்கிறதே தவிர அடுத்தவரிடம் நம் சந்தோஷம் என்பதே கிடையாது அதை முதலில் புரிந்து கொண்டால் நீ அடுத்தவரிடம் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க மாட்டாய் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் சில மனிதர்களிடம் கிடைக்கும் என்றால் எதிர்பார்க்கலாம் ஆனால் என்னுடைய சந்தோஷம் மட்டுமே எனக்கு முக்கியம் என்று நினைப்பவர்களிடம் அவர்களுடைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மனிதரிடம் சென்று உன்னுடைய சந்தோஷத்தை எதிர்பார்த்தால் அந்த இடத்தில் ஏமாற்றம்தான் கிடைக்கும் போதும் என்ற அளவிற்கு ஒரு உறவின் மீது நம்பிக்கை வைத்து அதீத அன்பை வைத்து ஏமாந்ததெல்லாம் போதும் இனிமேல் நீ தைரியமாக இருக்க வேண்டும் இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்க கூடாது அவளை கொள்ளக்கூடாது கூடாது தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதே உனக்கு எது வேண்டுமோ நான் நடத்தி கொடுப்பேன் அதனால் நீ தைரியமாக இரு என் தங்கமே உன் வாழ்க்கையில் ஏதேனும் சிக்கல்கள் தடங்கல்கள் உனக்கு தீய விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன் பொறுமையாக இரு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் மாற்றங்களை நான் கொண்டு வந்து கொடுப்பேன் ஆனால் நீ அதை புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும் நினைத்த விஷயத்தையே நினைத்து நினைத்து அந்த விஷயம் எப்படி நடக்கும் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா இல்லை நடக்காமலே போய்விடுமா என்று கண்ணீர் வடிக்கிறாய் இது தேவையில்லாத விஷயத்திற்கு உன்னை ஈடுபட செய்யுமே தவிர ஒரு நாளும் நல்ல விஷயத்திற்கு முன்னேற வைக்காது என் அன்பு குழந்தையே நான் சொல்வதை நீ புரிந்துகொள் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறது அதனால் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்துவிடும் வெற்றியை சந்தித்து விடுவோம் என்பதெல்லாம் கிடையாது சில முடிவுகள் வெற்றியை கொடுக்கும் சில முடிவுகள் அனுபவத்தை கொடுக்கும் சில அனுபவங்கள் நல்ல பாடத்தையும் நல்ல முடிவுகளையும் கொடுக்கும் எப்பொழுதும் முதலில் எடுத்த முடிவானது ஒரு நல்ல அனுபவம் பாடத்தை கற்றுக் கொடுத்துவிடும் இனிமேல் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நல்ல விஷயத்தையும் நல்ல பாடத்தையும் தான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் அதனால் நீ இனிமேல் கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு உனக்கான பதிலடி கொடுக்க வேண்டாமா உன்னுடைய கண்ணீரானது உண்மையான அன்பு இருப்பவர்களுக்கு மட்டும் நீ கொடுத்தால் போதும் இன்று இவ்வளவு கஷ்டங்களையும் கவலைகளையும் வாழ்க்கையில் சுமந்து வருகிறாய் ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி சுயநலத்திற்காக அனைத்து விஷயத்தையும் உன்னிடம் இருந்து எடுத்துக்கண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்குமா என் அன்பு பிள்ளையே நான் சொல்வதை புரிந்துகொள் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறது அதனால் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திலும் நான் உனக்கு முன்னேற்றத்தை கொடுப்பேன் நீ நிச்சயமாக வெற்றியை சந்தித்தே தீருவாய் என் அன்பு குழந்தையே அதனால் நீ தைரியமாக இரு இனிமேல் அனைத்து விஷயங்களிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது உன் தாயானவள் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் நீ கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு என்னை மீறி எந்த ஒரு தீய செயலும் உன்னை நெருங்காது நான் அனுமதி கொடுத்தால் மட்டுமே அது உன்னிடம் வர முடியும் என்பதை புரிந்துகொள் என் தங்கமே என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி